வடபுதுப்பட்டி நாடார் சரஸ்வதி பொறியியல் கல்லூரியில் பதினைந்தாவது முதலாமாண்டு மாணவர்களுக்கான வகுப்பு துவக்க விழா பன்னிரண்டாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் T N E B S C Sahayaraj சிறப்பு விருந்தினராக பங்கேற்பு. தேனி அருகே வடபுதுப்பட்டியில் உள்ள நாடார் சரஸ்வதி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் பதினைந்தாவது முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வகுப்பு துவக்க விழா நடைபெற்றது. விழாவிற்கு உறவின் முறை தலைவர் ராஜமோகன் தலைமை வகித்தார். உபத்தலைவர் கணேஷ், பொதுச்செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் பழனியப்பன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, கல்லூரி செயலாளர்கள் ராஜ்குமார், மகேஸ்வரன், இணைச் செயலாளர் ரவின் நவீன்ராம் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்க, கல்லூரி முதல்வர் மதலை சுந்தரம் துறைத் தலைவர்களை அறிமுகப்படுத்தி முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்று பேசினார். விழாவில் தமிழ்நாடு மின்சார வாரிய கண்காணிப்பு செயற்பொறியாளர் சகாயராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் உறவின்முறை நிர்வாகிகள், ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சத் சித்ரா மற்றும் பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்திருந்தனர். விழாவின் நிறைவாக முதலாம் ஆண்டு துறை தலைவர் பேராசிரியர் பிரதாப் நன்றி கூறினார்.